ஹாய் நண்பர்களே, வணக்கம். ஈஸியாக பால் கறப்பது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. காலணைக்கும் மாட் காலணைக்கும் மாட்டை ரொம்ப ஈஸியாக கறக்க கறப்பது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மாடு நம்ம புதுசாக பிடிச்சிட்டு வரோம்னா கண்டிப்பாக எத்தனை லிட்ரு வரும்னு அவங்க சொன்னாலும் நம்மக்கிட்ட வந்த உடனே அந்த பால் வராதுங்க. அனுபவ முறையில் நம்மக்கிட்ட அந்த மாடு வந்து அவங்க சொன்ன பால் கறக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளாவது ஆகணும். நம்மக்கிட்ட வந்து அந்த மாடு பழகி நம்ம கைப்பக்குவத்தை ஏற்றுக்கிட்டு தான் அந்த பாலை பீசும். அங்கேருந்து வந்தோடனே அவங்க சொன்ன பாலை பீசணும்னு நாமளும் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த மாட்டினுடைய பால் அளவு கண்டிப்பாக கூடும். ஆனால் அது நம்மளுடைய கைப்பக்குவத்தில் தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து மாடு பால் கறக்கிறதுக்கு தலச மாடு மடிக்கூச்சம் இருந்தால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட பால் சீக்கிரமாக விடாது, காலை வந்து தூக்க ஆரம்பிக்கும். நாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாட்டை வந்து பிடிச்சிட்டு போயிட்டு ரொம்ப கால் தூக்குற மாடாக இருந்தால் கால் அணைச்சி கறக்கலாம். அப்படி கால் அணைச்சி கறக்க முடியலன்னா ஒரு சைடில் வந்து நம்ம வந்து ஒரு குச்சி கட்டணும். அதாவது நம்ம மாடு சினை ஊசி போடுறதுக்கு இருக்குமில்ல, தட்டி கட்டியிருப்பாங்கள்ல, இரும்பில் இருக்கும், அதாவது ஆங்கிலில் இருக்கும். நம்ம வந்து ரெடிமேடாக ஒரு குச்சியை கட்டி மாட்டை வந்து பால் கறக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு கொண்டு போகிறோம். அது நமக்கு சேஃப்டியும் கூட. கொஞ்சம் மாடு உடம்பு ஓட்டமாக அதிகமாக இருக் இருக்கிற மாடு, தலைச்சி மாடு கண்டிப்பாக நிற்காது. அது நிற்கும்போது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம ஒரு குச்சியை குறுக்க கட்டிடணும். ஒரு மரம் மரமோ அல்லது நம்ம ரெடிமேடாக கூட நட்டுக்கலாம். உங்கள்கிட்ட மரம் இருந்துச்சுன்னா மரத்து ஓரமாக அந்த மாதிரி குச்சியை கட்டிக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மாடு வந்து கன்றுக்குட்டி விடணும். நல்லா கன்றுக்குட்டியை விட்டு குடிக்க வைக்கணும். ஒரு அரை லிட்ரு பக்கமாக குடித்த உடனே மாடு சொரப்பு விட ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நம்ம வந்து கால் அணைக்கிறதுக்கு ஈஸியாக அப்படியே மாட்டை தடவி கொடுத்து கயிற்றை போட்டு நம்ம அந்த காலை மட்டும் கட்டிடணும். காலை கட்டிட்டு காலை கட்டிய உடனே அந்த வாலையும் சேர்த்து கட்டிடணுங்க. வாலை சேர்த்து கட்டிட்டால் தான் அது காலை தூக்குறதுக்கு வால் இழுக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஸ்பீடாக வந்து காலை தூக்கி அடிக்காதுங்க. அது மாதிரி இப்போ பாருங்கள் கட்டிகிட்டு இருக்கோம்ல, அது மாதிரி மாட்டை வந்து கட்டிடணும். கட்டிட்டு மா கன்றுக்குட்டியை விட்டு ஒரு சொர விடுற அளவுக்கு கன்றுக்குட்டியை விடணும். விட்டுட்டோம்னா மாடு வந்து அந்தாண்ட இந்தாண்ட ஓடாது. நாம் அந்த குச்சி குச்சி கட்டி இருக்கிறதுனால மாடு எந்தாண்டியும் நகராதுங்க. அப்படியே காலை தூக்கி அடித்தாலும் நம்ம மேலே நமக்கு சேஃப்டியாக இருக்கும். நம்ம பக்கம் கால் வராதுங்க. அந்த குச்சி கட்டிக்கிறதுனால மாடு எந்தாண்டியும் நகராமல் அசையாமல் அப்படியே நிற்கும். அப்போ வந்து நம்ம ஈஸியாக பாலை கறந்துடலாங்க. அந்த பாலை கறக்கும்போது காலை தூக்குனாவோ நம்ம மேலே படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
இப்படி மடிக்கூச்சம் இருக்கும் மாட்டை நம்ம வந்து காம்பு ஃபுல்லாக, அதாவது மடி மேலே வரலும் சேர்த்து போட்டு பீசக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு பக்கம் கன்றுக்குட்டியை விட்டுட்டு இன்னொரு பக்கம் பீசும்போது நம்ம அரை காம்புலேருந்து கீழே பிடிச்சி பீசணுங்க. காம்பை ஏற்றி பிடிச்சி பீசணுமா கண்டிப்பாக மடி கூச்சம் இருக்கிற மாடு நிற்கவே நிற்காது. கண்டிப்பாக நாம் வந்து ஒரு அரை காம்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக, ரொம்பவும் ப்ரெஷர் கொடுக்காத மெது மெதுவாக இழுத்தோம்னா, அரை இதில் இழுத்தோம்னா, போர்ஷனுக்கு அதிகம் கொடுக்காத இழுத்தோம்னா அது கொஞ்சம் மெய் மறந்து நிற்கிற வரலும் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு அந்த மாதிரி தான் கறக்கணும். அப்புறம் கறக்க கறக்க அது பழகிரும். கண்டிப்பாக மாடு எந்த மாடாக இருந்தாலும் பழகிரும். அப்போ பழக பழக நம்ம என்ன ஆயிரும்னா அது ஓரளவுக்கு நிற்க இருக்கும். இன்றைக்கி அரை காம்பில் பீசுறோன்னா நாளைக்கு கொஞ்சம் காம்பு கொஞ்சம் கை விரல மேலே ஏற்றி போட்டு பீசணுங்க. அந்த மாதிரி பீசும்போது மாடு அமைதியாகவும் நின்றுடும், மடி கூச்சமும் போயிருங்க. கன்றுக்குட்டி முடிஞ்ச வரலும் கன்றுக்குட்டி கொஞ்சம் நல்லா பால் கொடுக்குங்க. கொடுத்தீங்கன்னா தான் கன்றுக்குட்டி குடிக்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் கூச்சம் தெரியும். நம்ம கையை வந்து வச்சு மடியில் மேலே வரலும் ஏற்றி கொடுத்து பீசாத அரை காம்புலேருந்து பீசினோம்னா ஓரளவுக்கு மாடு நின்றுக்குங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கா கன்றுக்குட்டி இழுத்து முன்னாடியே கட்டிடணுங்க. அது நக்கிற வந்து கன்றுக்குட்டி நக்கிடுச்சுன்னா முன்னாடி அதனுடைய பார்வையெல்லாம் கன்றுக்குட்டியில் இருக்கும். நாம் வந்து ஒரு அரை காம்பில் போட்டு பாலை கறந்துடலாங்க. இந்த மாதிரி கறந்துக்கிட்டே இருந்தோம்னா மாடு ஓரளவுக்கு தயாராகிரும், பழகிரும், நமக்கு பாலும் அதிகமாக கொடுக்கும். பால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கம்மியாக தான் கொடுக்கும். அது மாதிரி மடி கூச்சம் தெளிய தெளிய பால் நமக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அதே போல் நம்ம கன்றுக்குட்டி ஏன் ஃபஸ்ட்லேயே நம்ம பாலை கொஞ்சம் அதிகமாக கொடுக்க சொல்கிறோம்னா, ஃபஸ்ட்டில் வர பாலோட லாஸ்ட்டில் வர பாலில் தான் ஃபேட் அதிகமாக இருக்கும், எஸ்எம் எஸ்என்எஃப் அதிகமாக கிடைக்கும். அப்போ வந்து நமக்கு பால் ரேட்டும் அதிகமாக கிடைக்கும். அதனால் கன்றுக்குட்டியை நம்ம வந்து கடைசியாக விடுறதை தவிர்த்துட்டு முன்னாடியே, அதாவது முன்னாடியே கன்றுக்குட்டியை கொஞ்சம் எக்ஸ்சேஞ்சாக பால் அதிகமாக கொடுத்துட்டோம்னா பின்னாடி நம்ம கன்றுக்குட்டி கூட தேவையில்லை. நாம் எல்லோரும் என்ன பண்ணுற ஒரே தப்பு என்னென்னா, ஃபஸ்ட்டில் கன்றுக்குட்டியை மோத விட்டுட்டு இழுத்து கட்டிடுவோம். அப்புறம் பாலை எல்லாம் பீசி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு காம்பில் பாலையும் மீதி இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் பால் இருக்குதுன்னு சொல்லி அதை விட்டுடுவோம். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு ரேட்டு கம்மியாக தான் வரும், கண்டிப்பாக கம்மியாக தான் வரும். நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்லேயே கன்றுக்குட்டியை ஃபஸ்ட்டில் விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கன்றுக்குட்டி ஓரளவு குடிக்க விட்டு அதுக்கப்புறம் பாலை பீசினோம்னா கடைசி இருக்கிற பாலை நம்ம கண்டிப்பாக நாம் தான் பீசணும். அப்போ கேனுக்கு பீசும்போது என்ன ஆயிரும்னா நமக்கு வந்து எஸ்என்எஃப்பு ஃபேட்டு கண்டிப்பாக அதிகமாக வரும். இந்த முறையில் நீங்கள் வேணுமா பாலை பாலை பீசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பால் எப்பயும் வர வர ரேட்டோட உங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதிகமாக தான் வருமோ ஒழிய கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கடைசி இருக்கிற பாலை நீங்கள் பீசிக்கோங்க. ஃபஸ்ட்டில் கன்றுக்குட்டிக்கு பாலை ஃபஸ்ட்டில் விடுங்க. அப்போ வந்து கன்றுக்குட்டி என்ன ஆகும்னா கன்றுக்குட்டிக்கு போதுமான பாலும் ஃபஸ்ட்டில் குடிச்சிக்கும். கடைசியில் விட்டுட்டா மாடு மடியை முட்டி முட்டி தள்ளி மாட்டை வந்து ஒரு வழி ஆக்கிரும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டில் கன்றுக்குட்டியை விடுங்க, லாஸ்ட்டாக நீங்கள் பீசிக்கோங்க. நீங்கள் கடைசி பாலை வந்து கடைசி சொட்டு இருக்கிற வரலும் நல்லா இழுங்க. அப்போ தான் எஸ்என்எஃப் ஃபேட்டு நல்லா வரும். கால் அணைச்சி பால் கறந்தாலும் கச்சிதமாக கறக்குன்னா நமக்கு ரேட்டு எஸ்என்எஃப் கண்டிப்பாக அதிகமாக வருங்க. அதனால் நம்ம கால் அணைச்சி கறக்கிற மாட்டியும் நமக்கு வந்து ரேட்டு அதிகமாக வர மாதிரி இருக்கும்னு ஒரே காரணம், கன்றுக்குட்டி ஃபஸ்ட்டில் விடுங்க, லாஸ்ட்டாக நீங்கள் பீசுங்க. அப்போ நம்ம வந்து பீசுகிற மாட்டில் பத்து லிட்ரு பால் பீசுகிறோம்னா எட்டு லிட்ரு பால் பீசுனா கூட பத்து லிட்டருனுடைய ரேட்டு நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அதனால் கன்றுக்குட்டியை ஃபஸ்ட்டு விட்டு பாலை பீசுங்க. மாடு பாலை அடக்கிக்குது, பாலே விட மாட்டேங்குது அப்படிங்கிற மாடு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு சாடி வச்சுருங்க. தீவனத்தும் என்ன நீங்கள் போடுறீங்களோ அதெல்லாம் போட்டு பால் கறக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சாடி வச்சுட்டிங்கன்னா வயிறு ஃபுல்லாக சாடி குடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பால் அதிகமாக தான் கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா சாடி வச்சிட்டிங்கன்னா எக்கி நிற்கிற மாடு வயிறு காலியாக இருந்தால் கண்டிப்பாக எக்கிக்கும், பாலை விடவே விடாது. தன்னுடைய கன்றுக்குட்டிக்கோசரம் அப்படியே நிறுத்தி வச்சுக்கும். அப்போ நீங்கள் சாடி ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா எக்கிறதுக்கு அதால் முடியாது. முடிஞ்ச வரலும் எக்கி பார்க்கும், எக்க முடியாது. அப்போ பாலை நிறுத்தி வைக்க அதால் முடியாது. அதனால் வயிறு காலியாக நீங்கள் பால் கண்டிப்பாக பேசவே பேசாதீங்க. முடிஞ்ச வரலும் வயிறுக்கு சாடி பின்னாடி வைக்கிற மாதிரி அந்த பால் கறந்ததுக்கு அப்புறம் வைக்கிறதா இருந்தால் பால் கறத்துக்கு கறக்கிறதுக்கு முன்னாடியே வச்சுருங்க. அப்படி வச்சு பீருங்க பீசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பால் எப்பயும் பீசுறதோட கொஞ்சம் அதிகமாகவே வரும். இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து பால் பீசிட்டு நீங்கள் வந்து வைக்கலோ பச்சை தீவனமோ போட்டிங்கன்னா பால் கறந்ததுக்கப்புறம் அது சாப்பிட ஆரம்பிச்சிக்கும். அப்போ சாப்பிட்டுச்சுன்னா மாடு சீக்கிரம் படுக்காது, மடி நோய் வராது. கீழே படுத்தால் ஒரு மணி நேரம் அந்த துவாரம் மூடாமல் இருக்கும். அப்போ கீழே படுத்துச்சுன்னா மண்ணிலேருந்து அதனுடைய கிருமிகள் தொற்று ஏற்பட்டு மடி நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பால் பீசிட்டு நீங்கள் வைக்கோலோ பச்சை தீவனமோ போடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மடி நோய் எந்த நோயும் வரவே வராது கண்டிப்பாக. இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக பால் கறக்கும்போது நீங்கள் ஒரே இடத்துல நிறுத்தி பாலை கறக்கவே கறக்காதீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், மூணு நாளைக்கு ஒரு டைம், ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாற்றி நிறுத்தி பால் கறந்து பாருங்கள், கறந்து பழகுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரே இடத்துல நிறுத்தி பால் கறந்துட்டிங்கன்னா, வெளியில் இப்போ கறக்குறீங்கன்னா திடீர்னு மழையோ காற்று ஏதாவது வந்தால் நம்ம பால் பீசுகிற டைமுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மாற்றி கொண்டு போய் கட்டி கால் பால் கறந்தீங்கன்னா பால் கண்டிப்பாக அதிகமாக விட வரவே வராது. அந்த மாடு வந்து அதுக்கு உண்டான இடத்துல நிறுத்தி பே டெய்லி பீசுகிற இடத்துல பீசினிங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக பாலை கொடுக்கும். இப்போ பாருங்கள், மழை வர மாதிரி கருக்கள் உடனே ஏறிடுச்சு. இப்போ இந்த மாட்டை வந்து பால் பீசுறது ஒரே இடத்துல கட்டி பீசுனதுனால கண்டிப்பாக அடுத்த இடத்துல கட்டி பீசினோம்னா பாலே விடவே விடாது. இங்கே இப்போ பக்கமாக மழை வந்துருச்சு, மழை பயங்கர சவுண்டு எல்லாம் கேட்குது, வானம் இருந்து வெளிச்சமாக இருந்தது. இப்போ உடனே என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக கருக்கள் ஏறிடுச்சுங்க. இப்போ உடனே பால் கறந்து முடிக்கிறதுக்குள்ளே மழை வந்துடும். அப்படி இருக்கும்போது இந்த தட்டியில் நாம் பிரிச்சுட்டு போக முடியாது. அதனால் மாடை வந்து ஃபஸ்ட்டுலேயே பால் கறக்கும் போது ஒரு இடம் ரெண்டு இடம் மாற்றி கட்டி பீசி பழகிருங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஒரே இடத்துல பீசி பழகிட்டிங்கன்னா அதே இடத்துல நிறுத்தி தான் பால் கறக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக பால் விடவே விடாது, கொஞ்சமாக விடும். ஒரு நாலு லிட்ரு விடுற இடத்துல ரெண்டு லிட்ரு ரெண்டரை லிட்ரு தான் விடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா மாட்டை ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு டைம் இடத்த மாற்றி கட்டி பீசி பழகிருங்க. இது அனுபவ முறையில் நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக மாட்டை ஒரே இடத்துல கட்டி பீசி பழகவே பழகாதீங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டு முறையில் மாடு வளர்க்குற எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனுபவ முறையில் சொல்கிறேன், ஒரே இடத்துல கட்டி பால் கறந்து பழகாதீங்க. இன் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு இடத்துலையாவது மாற்றி கட்டி பீசுங்க. மாடு கற பால் கறந்தால் தான் அது எந்த இடத்துல நம்ம கட்டி கறந்தாலும் அது எப்பயும் விடுற பாலை கண்டிப்பாக விடுறதுக்கு தயாராக இருக்கும். இல்லைன்னா ஒரே இடத்துல நம்ம கட்டி பீசினோம்னா திரும்ப ஒரு எமர்ஜென்சி ஒரு மழை வருது காற்று வருது அப்படிங்கும்போது நம்ம மாற்றி கட்டி பீசினோம்னா கண்டிப்பாக பால் விடவே விடாது. இது வந்து நான் அனுபவ முறையில் சொல்கிறேங்க. வீட்டு பண்ணையாளர்களுக்கு பண்ணையாளர்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்காது. நம்ம வீட்டு முறையில் வளர்க்குறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். நாம் ரெண்டு மூணு இடத்துல மாற்றி கட்டி பீசுறது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. பால் கறக்கணும் கறக்கணும்னு நினச்சிட்டா ஒரு மாடு வச்சுருந்தாலும் சரி ரெண்டு மாடு வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் கறக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பால் கறக்கிறது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க பால் கறக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம் இவ்வளோ கஷ்டம் அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு மாடு இல்லைன்னா ரெண்டு மாடு பிடிச்சி பால் கறங்க. கறந்து பார்த்துட்டு அப்புறமா ஒவ்வொரு மாடாக உங்கள் பண்ணைக்கே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் எடுத்த உடனே நீங்கள் ரெண்டு மாடு நாலு மாடு அஞ்சு மாடு வாங்கி கட்டி பால் பீசாதீங்க. கண்டிப்பாக அது கஷ்டமாக தான் தெரியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாடு வாங்கிக்கோங்க. அதுக்கிட்ட பால் பீசி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு மாடாக சேர்த்துங்க உங்களுடைய க கட்டுத்தரையில்.
அப்போ வந்து உங்களுக்கு அதனுடைய கஷ்டங்கள் தெரியவே தெரியாது. பால் கறந்து ஒரு மாட்டில் கறந்து கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கஷ்டம்னா பால் கறக்கிறது கஷ்டம் இல்லை, கொஞ்சம் நேரம் உங்களால் உக்காந்து அந்த பால் பீசும்போது கால் வலிக்கும், தொடையெல்லாம் வலிக்கும். அதனால் உங்களுக்கு அது செட் ஆகிற வரலும் ஒரு மாட்டை வாங்கி பால் கறந்து பழகிக்கோங்க. பாருங்கள், பால் கறந்து வச்சுட்டாங்க. இப்போ அடுத்தது என்னென்னா திரும்பவும் கன்றுக்குட்டியை வந்து விடுவாங்க. விட்டாங்கன்னா திரும்ப கொஞ்சம் அந்த மாடு என்ன பண்ணுன்னா சொரப்பு விடும். கொஞ்சம் கன்றுக்குட்டிக்கு விடுற சொரப்பு பார்த்திங்கன்னா திரும்ப சொரப்பு விடும். சொரப்பு விட்டதுக்கப்புறம் திரும்ப பீசினோம்னா ஒவ்வொரு மாட்டை பொறுத்து இருக்குது. திரும்பவும் பீசினோம்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு லிட்டர் பால் அது விடும். இந்த மாடு அப்படி தான் விடுது. அதனால் ஒரு ஒரு மாடு கண்டிப்பாக எல்லா மாட்டையும் எல்லாம் விட்டுடும். இதே ஒரு மாடு நூற்றில் நாலு மாடு இந்த மாதிரி கன்றுக்குட்டிக்காக நிறுத்தி வச்சுக்கும். அப்போ என்ன பண்ணுறோம்னா இடையில் நம்ம கன்றுக்குட்டியை விடணும். விட்டதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் நேரம் விட்டோம், குடிக்க விட்டோம்னா திரும்ப சொரப்போட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி இழுத்து கட்டிட்டு திரும்ப பீசினிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு லிட்டர் பால் வரும். அதனால் கன்றுக்குட்டி ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் நிறையா குடிக்க வச்சுருங்க. அதனால் இடையில நம்ம விடும்போது கொஞ்சம் தான் விடுவோம், உடனே இழுத்து கட்டிடுவோம். அது மாடு சொரப்பு விட்றதுக்கோசரம் விட்றோம். நம்ம சும்மா சும்மா ஃபஸ்ட்டில் வந்து சும்மா சும்மா விட்டுட்டு இருந்தோமா கன்றுக்குட்டி எல்லா பாலும் குடிச்சிடும். அதிகமாக பால் குடித்தாலும் கன்றுக்குட்டி வந்து கழிய ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு அளவோடு கன்று விட்டோம்னா கண்டிப்பாக கன்றுக்குட்டி சீக்கிரமாக பெருசாகவும் வரும், தீனியை சீக்கிரமாக எடுத்து சாப்பிடும். பாலவே கொடுத்து நம்ம வயிற்று நப்பிட்டோமா அந்த தீனி சீக்கிரம் எடுத்து சாப்பிடாது, கன்றுக்குட்டி சீக்கிரமாக தீனி தின்னி பழகாது. அப்போ சீக்கிரம் கன்றுக்குட்டி ஓங்கியும் வராது. அது பாலையும் குடிக்கணும், அதுக்கப்புறம் தீனி சாப்பிட்டுச்சுன்னா பால் குடிக்கிறது தீனி சாப்பிட்றதுக்கும் ஜீரண சக்தி அருமையாக ஆயிரும். கன்றுக்குட்டி சீக்கிரமாக பூச்சி இல்லாமல் அருமையாக வளர்ந்து ஓடியாந்துருங்க. அதனால் கன்றுக்குட்டிக்கு ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் பால் நிறையா கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இடையில விடும்போது சும்மா கொஞ்சம் காமிச்சு பிடிச்சி கட்டினீங்கன்னா மாடு திரும்ப சொரப்பு விடும். சொரப்பு விட்டுச்சுன்னா நீங்கள் பால் கறந்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் இதனுடைய மீதி எப்படிங்கிறத பார்க்கலாம், முழுசும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.